என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி தாயானவள் உனக்காக பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உனக்காக ஓரிடத்தை பிடித்து விட்டாய். இதை நினைத்து நீ முதலில் பெருமகிழ்ச்சியோடு இரு. இதை நினைத்து முதலில் உன்னுடைய வெற்றியை நீ மனதில் பதிய வைத்துக்கொள். நிச்சயமாக நடக்கும், நடக்காமல் போகாது என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தது என்று என் பிள்ளை யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் வந்து நிற்கிறதல்லவா? நாம் எதையெல்லாம் தொலைத்தோம், எந்த விஷயத்தை எல்லாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி என் குழந்தை மேலும் மேலும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனியும் இந்த வருத்தத்தை எல்லாம் போக்கி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்த்த வேண்டிய நேரம் உன் தாயானவள் எனக்கு வந்து விட்டது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னுடைய எதிரில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் வருகிறார் என்றால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தின் அருள் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். தெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைத்துவிட்டால் மட்டும் போதுமா என்று கேட்டோமானால் இல்லை. என் பிள்ளையே, தெய்வம் இருப்பதை நீ உணர்வு பூர்வமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி தெய்வம் உனக்கு என்னவெல்லாம் செய்கிறது என்பதனை நீ உணர்வு பூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கானதையெல்லாம் உன்னிடத்தில் கொடுக்க என்றும் இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
மனநிறைவான ஒரு வாழ்க்கையை உனக்கு நான் என்றும் கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள அனுமதிப்பது கிடையாது. ஏனென்றால் எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் தயக்கம். இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த குழப்பத்தையும் தயக்கத்தையும் உனக்குள் இருந்து வெளியேற்றி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நிறைவாக கொடுக்கின்றேன். என் குழந்தையே, என்னவெல்லாமோ உன்னை சோதித்ததல்லவா? நான் சொல்கின்ற இந்த அடையாளம், அதாவது நான் சொல்கின்ற இந்த வண்ணத்தில் இவரிடத்தில் ஒரு துணி இருந்து விட்டால் போதும், நிச்சயமாக என் குழந்தையே, நீ நினைத்த வெற்றியை உன் கைகளில் பெறப் போகிறாய் என்று அர்த்தம். அவ்வளவு எளிதில் யார் கண்களுக்கும் தென்படாது. என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளை, அது உன் கண்களுக்கு தென்பட்டால் நிச்சயமாக நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவாய். நீ நினைத்த வெற்றியை உன் வாழ்க்கையில் நீ உறுதி செய்து விடுவாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நான் அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் பேச்சை மீறி, நான் சொல்கின்ற வார்த்தைகளை மீறி நீ சென்றாயானால் மட்டும்தான் நான் உன்னை விட்டு விலக வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் என் சொல் கேட்டு நடக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது அம்மா எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கான வெற்றியை உறுதி செய்யாமல் உன்னை விட்டு வேறெங்கும் நகர்ந்து செல்ல மாட்டேன். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த வராகி உன் கண் முன்னால் தோன்றி இருப்பதை நீ உணர்ந்திருக்கின்றாயா? என் பிள்ளையே, இந்த இரவில் உன்னுடைய மனதில் தேவையில்லாது ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னை நான் வெளியே கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற ஏகப்பட்ட விஷயங்களை நீ வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியும் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? எந்த மாற்றங்களையும் என் பிள்ளையினால் தெளிவாக உணர முடியவில்லை.
எந்த திருப்பங்களையும் என் பிள்ளையினால் சட்டென்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எல்லாமும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அந்த தருணத்தை நான் உனக்கு குறித்து கொடுப்பதனால்தான் இப்பொழுது இந்த நொடி பொழுது உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் உறுதி செய்து தருகின்றேன். நாளைய விடியலில் இந்த அடையாளத்தோடு நீ இவரை காணும் பொழுது உடனே நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதனையும் உன் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடக்கின்ற காரியம் அல்ல. உனக்கு நடக்கின்ற இந்த நேரம் நீ நினைத்ததை விட அதிகப்படியான வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்ய போகிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்ததை விட அதிகப்படியான மாற்றத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ உணர வேண்டும். உன் கைகளில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை என் குழந்தை நீ முழுமையான மகிழ்ச்சியோடும் தெளிவான எண்ணங்களோடும் பெற்றுக்கொண்டால் போதும். உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக உனக்கு மாறும். இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்த இந்த துன்பத்தை எல்லாம் கடந்து உனக்கான நல்ல நேரத்தை நிச்சயமாக உருவாக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளை தெளிவான எண்ணங்களை உனக்குள் நீ வளர்த்து கொள்ள வேண்டிய நேரமும் இந்த வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணமும் இனி என்றும் இந்த வாழ்க்கை உன்னுடையதாகும் என்பதனை புரிந்து கொள்ளவும் நேரம் வந்துவிட்டது. மனமகிழ்ச்சி உனக்கே உனக்கானது என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அழுத்திச் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட நேரத்தில் இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ கண்டாயானால் உனக்கே தெரிந்துவிடும் நம் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் வந்து கொண்டிருக்கிறது என்று. உனக்கே புரிந்துவிடும் நம் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த திருப்பத்தை உணர்ந்து இனி நம்மை சுற்றி வருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வேறெந்த விஷயங்களும் உன்னை பாதிக்காது. வேறெந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சட்டென்று கஷ்டங்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளையே, எந்த நொடியில் உன் வாழ்க்கை மாறும் என்று உனக்கு தெரியாது என்று நான் பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ காண்கின்ற நொடி உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான நொடி என்பதனை நீ புரிந்து கொள்ளவாய். அப்படி என்ன அடையாளம், யார் வரப்போகிறார், அவரை கண்டவுடன் நீ என்ன சொல்ல வேண்டும் என்பதனை உனக்கு அம்மா சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல், தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்தவர்கள் யாரேனும் ஒருவரை உன் எதிரில் கண்டாயானால், அதிலும் குறிப்பாக அவர்கள் கழுத்திலோ அல்லது இடுப்பிலோ பச்சை வண்ணத்தில் வேட்டியோ துண்டையோ அணிந்திருப்பதை நீ கண்டுவிட்டாயானால் முருகப்பெருமானே உன் எதிரில் வந்ததாக நீ நினைத்துக்கொள். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற பாக்கியம் உனக்கான நேரம் நாளைய விடியலிலிருந்து செவ்வாய்க்கிழமை இரவு வரை உனக்கு இருக்கின்றது. இந்த நேரத்திற்குள்ளாக இவர்களை நீ யாரேனும் ஒருவரை கண்டுவிட்டால் போதும், முருகப்பெருமானினுடைய அருள் உன் வாழ்க்கையில் நிறைவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டியது ஓம் சரவணபவ என்பதை மட்டும்தான். என் குழந்தையே, நீ நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் அனைத்தும் கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தப் போகின்றாய். என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு நல்லபடியான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி எல்லாமும் உன் வசமாக மாறும். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியான மாற்றங்களை கொடுக்கும். நல்ல நேரத்தை நீ என்றும் உனதாக்கிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டாயானால் இவையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பினால் இப்பொழுது உனக்கு கிடைத்த விஷயம் என்னவென்று நீ கவனித்தாயா? நான் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைத்தேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? எல்லாவற்றையும் தாண்டி நீ உன் வெற்றியோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதனை உறுதி செய்து விட்டால் போதும்.
என் பிள்ளையே, அப்படியானால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது. நல்ல வாக்கு உன் செவி வந்து சேர்ந்து விட்டது. இனி எதற்கும் என் குழந்தை அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இனி எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நல்லதொரு தருணம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்றும் உன் வெற்றியை நீ உறுதி செய்துவிட தயாராக இருந்து கொண்டே இரு. நான் இருந்து நடத்துவது அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் எனக்கு ஓம் சரவண பவ என்று என் குழந்தை நீ கீழே பதிவிட்டுச் செல். அப்படியானால் இந்த செய்தியை இன்று நீ தெரிந்து கொண்டாய் என்று நினைத்து உன் அம்மா பெருமகிழ்ச்சி அடைவேன். இந்த செய்தியை கேட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டாய் என்று நினைத்து நான் பெருமைப்படுவேன். எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு. இந்த மாற்றங்கள் உன்னை வாழ வைக்கும். இந்த திருப்பங்கள் உன்னை இன்னமும் நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல நீ நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மனநிறைவும் உனக்கு கிடைத்து விட்டது. எப்பொழுதும் யாராவது ஏதாவது சொல்கிறார்கள் என்று நினைத்து வருத்தப்பட்ட நீ இப்பொழுது உன் எதிரில் கண்ட முருகப்பெருமானினுடைய அருளை இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கானதாக எண்ணி நீ பெருமைப்பட வேண்டும். இனி எப்பொழுதும் நாம் நம் வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை கொண்டு வாழ்கிறோம் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். வேறெதுவும் உனக்கு பெரிதாக தேவையில்லை. வேறெந்த விஷயங்களும் பெரிதாக உன்னை காயப்படுத்தப் போவதும் இல்லை. நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்ட நொடியில் இனிமேல் உன்னுடைய முன்னேற்றங்கள் உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனக்கு அதிர்ஷ்டத்தின் நொடிகள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு இந்த இரவை கடந்து வா. விடியலில் கந்தனின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.